லோணி பழனி தோண்டி ஆய் துக்கா ஆம்பே படிகோ கஷ்டம் தான் ரவீனா துமக சர்வாங்க சாபாடூனா ஸ்டெப் ஆசாந்த ஸ்டேபாய் நோட்ட ಆಂಚೆ ದೇಂಟ ಮೋಡತಾನ ದೀಕ ಉಸಳ್ದರ ಆಂೆ ಫ್ರೆಶ್ ಆಸ ಅರ್ಥ ತ ಆಬೆ ಫ್ರೆಶ್ ರೂಖಾರ ತ ಕಡೇ ಪಡಾ ದೊನ್ ತೀನ ಉಪರಾಂತ ಆಂಗಡಿಂತ ತಾ ಹಾಣ್ಣ ಲೋಣ ಗಲೀನಾಕೀ ಪಾಡ ಜ आंबे काढिल्ले कूडले धुवून एका नितळ तळ कुडक्यात पुसून शेळ सुकोंक सोडा तंतू कसलेंच उदकाचे अंश असू नजो उपरांत आंबे दोन अर्धे कर्न हळतचे कुडके कर्न सायडीक कर दोरा आंबे धुईना जे चलता बरे कर्न कुडक्यांत पुसल्याही पावता म्हजे चॅनल तुम्ही लाईक फॉलो आणि सबस्क्रायब करा मुख सर व्हिडिओज तुमकां नोटिफिकेशन दाखयता ముజీ మే అని మూ లోోణ మస్తూ ఎక్స్పర్ట్ స్టె తజుక న వతాణ పొవన తినిో దోన్ తన వర్సం యూజ్ కండి నేల తినిో స స్వే సభాళ లో దోన్ తిన వర్సం ముసరి భా ద దొరి

சட திசாக மஸ்தூ மீட ஒணக்க மோவ படட்டா ஆபே திசை திசா ஹடா ழதாக உடைய நகைக்கு வட்டம் யூஸ் தசேசா குடையர கப்பப்பர சோடன்தான தீர ஒத்த படையாரு மஸ்தூ பூர ஆம்போச்சக்கூணக்கணு தசெசா ஆம்ப மோவ ஒணனா மஸ்தாயசரூக் தசேச சக்கட சாபாரி தாக்கா மசாலா ஹா மசால ரோஸ்ட் கனா ஹா ஜிஸ் ஆள வாணும் லோணக்கி குஷியில் தவில உதக்க க்கிர் துசர உதக்க பசியா துமக்கி டேபல் ஸ்பூன்சர் மீத்த பூங்கா மஸ்து மீடா பூணு சழையாணா இல்லை லாலியத்து பூணு அமி ஓலரே ஆம்ப அக்கே ஒணக்கா இதக்க கம்ப்ட்டட நிவாய உதக்க கம்ப்ட்டி ஆளம் வட்டண காடையாச மசால தயாரி ஷம்பர் கிராம தாடி மிர்சங்க கண்கேல கர ஜி குல்ல சசாவ அகஸ்பூனிசோ பிட்டோோ பிட்டோோ வாணு ஆளன் கந்த ஹழுதி பிட்டோர் ராண்ட வட்டும் காட்டா ஆள தயாரி கம்மிச்சிர் அசலே கழச்சி மிர்சன யூஸ் கே நூக்க தாத்த ஆம்ப ஆளம் மிக தும் கிள மசாலும் மஸ்தூல ஆள சட கா ஜாய்டிங் இல்லை ஆளம் லாணச்சி தயார் கியத்து துக்கா லாய்ட கோட்டிங் சங்க இீடிண்டிஃப்டி பர்செண்ட உணக்க தயாரி அந்த நெக்ஸ்ட் ஆஃப்டி கிராமஸ திளை கண்க తెల్ హాన స ఫటూ ఎ పండు కర్బే పాలో గాల ఇంగ టీ స్పూన్ బోర హీంగ ఫణ్ణ తయారు కణ్ణ లోణ వచ్చ పై కంప్లీట్ నివాజే హోణ గాలనాక పట్ జా சக்கட சாார ரோஸ்ட்ட கிளி லால கட்சி அனைக்க மெத்தட அது திங்க டிஸ்கிப்ஷன் பாக் தாக்கா ஹச்ச ரீன் ஆபே மீடா தயார் கன் மசால மாரணு டிராய பழையாணி மஸ்தூ ரூச்சிகோ கம்பிட்டு நிவலைய உபரத்து லோச்சியா நல்ல படாச்சும் ஹல்தி தமிழ் பழைய சட பத்தளி நான் சட தாட்டி ந ಮಸಾಲ ಸಾಗಲೇ ಮಿಕ್ಸ್ ಈ ಕಿಜಲೆಂತ್ ಹಾಂ ಲೋಣ ಓಲರಡಿ ಬಂದ ದೇ ಲೋಂಗ ಟೈಮ್ ಯೋಚರ ಹಾಂ ಕುಡಕೋ ತಿಳಿದ ಭಿಜ್ವನ ವಯರ ಸ್ಪ್ರೇಡ ಕರ್ನ ದಾ ಯಾವುದ ವರ್ಸಭರ ಭೈರ ದೋಣ ಪಾಡ ಜೊತೆ ಭೊಗರ ತುಂಬ ದೇತ लोणचें भायर दवरल्यार दिस गेल्ले तितले ताजी रूस सरता फ्रिजान दवरल्यार ताजे प्रोसेस थंच स्टॉप जाता सो so, तुमकां खंयचे रितीन ते आणखी रुचीक जाल्यार ह्या रितीन कारण तुमी भायर दवरा स म्हयने एक वर्सा उपरांत त्या लोणच्याची टेस्ट चेंज आनी अनि आणखी बरी जावन तुमकां हो व्हिडिओ लायक जालो म्हण हांव चिंता துணி எப்படி டிராய பழையா கமெண்ட் சேக்ஷனார சேம ஆளம் தீனி லோண இணை கால ஆளாத்தால் லோண